இலங்கையின் தற்போதைய சனத்தொகை எவ்வளவு தெரியுமா? 22 மில்லியன்கள். சரியாக சொல்வதென்றால் 2,17,63,170. இலங்கையில் மேற்கொள்ளப்படும் குடிசன வீட்டு வசதிகள் தொகை மதிப்பு தொடரின் 15வது அறிக்கை தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி தற்போதைய வடக்கின் சனத்தொகை 11.5 லட்சம் ஆகும். யாழ்ப்பாணத்தில் கிட்டத்தட்ட 6 லட்சம் மக்களும், வவுனியாவில் 1,72,000 மக்களும், கிளிநொச்சியில் 1,36,000 மக்களும், முல்லைத்தீவு மற்றும் மன்னாரில் ஏறத்தாழ 1,20,000 மக்களும் வாழ்கின்றனர். கிழக்கு மாகாணத்தில் ஏறத்தாழ 18 லட்சம் மக்கள். இலங்கையில் அதிக மக்கள் கம்பகாவில் தான் வசிக்கிறார்கள், கிட்டத்தட்ட 24.5 லட்சம் மக்கள். அடுத்தபடியாக 50,000 மக்கள் தொகை வித்தியாசத்தோட கொழும்பு மாவட்டமும் உள்ளது. கம்பகா கொழும்பிற்கு அடுத்தபடியாக குருநாகல், கண்டி, களுத்துறை, ரத்தினபுரி, காலி ஆகிய மாவட்டங்கள் அதிகப்படியான மக்கள் வாழ்கின்றனர். மிகவும் குறைந்த மக்கள் வாழும் மாவட்டங்களாக முல்லைத்தீவு மற்றும் மன்னார் உள்ளன. மாகாண அடிப்படையில் பார்த்தோம்னா இலங்கையின் சனத்தொகையில் கால் மடங்குக்கு மேலானவர்கள் மேல் மாகாணத்தில் வசிக்கின்றதோட வெறும் 5% மாணவர்களை வடக்கு மாகாணத்தில் வசிக்கின்றனர். சதுர கிலோமீட்டருக்கு 50 பேர் என சனத்தொகை அடர்த்தி குறைந்த மாவட்டம் முல்லைத்தீவு காணப்படும் அதேவேளை சதுர கிலோமீட்டருக்கு 3549 என கொழும்பு சனத்தொகை அடர்த்தி கூடிய மாவட்டமாக விளங்குகின்றது.
தொடர்ந்து இது போன்ற வீடியோக்களை பார்வையிட Namathu TV subscribe செய்யவும்.